இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலையொட்டி தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதுவரை திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்துள்ளார். இந்த நிலையில் வருகிற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாமக்கல்லில் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். அதைத் தொடர்ந்து தவெக தலைவர் Vijay நாமக்கல் மாநகரில் எங்கு பிரச்சாரம் செய்ய உள்ளார் என அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்புகள் எழுந்து வந்தது. நாமக்கல் மாவட்ட தவெக நிர்வாகிகள் நாமக்கல் பொய்யேரி சாலையில் உள்ள மதுரை வீரன் கோவில், பூங்கா சாலை மற்றும் நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள கே எஸ் தியேட்டர் ஆகிய மூன்று இடங்களை தேர்வு செய்து அளித்தனர். அதிலும் குறிப்பாக நாமக்கல் பொய்யேரி சாலையில் உள்ள மதுரை வீரன் கோவில் அருகே உள்ள இடத்தை உறுதி செய்ய வேண்டும் என மாவட்ட காவல்துறை அதிகாரிகளிடம் கூறப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து மாவட்ட தவெக நிர்வாகிகளிடம் காவல்துறையினர் ஆலோசனை மேற்கொண்டனர். அப்போது பொய்யேரி சாலையில் உள்ள மதுரை வீரன் கோவில் இடத்தை வழங்க முடியாது, அங்கு கடுமையாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், எனவே மாற்று இடத்தை தேர்வு செய்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாமக்கல் சென்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் பூங்கா சாலை மற்றும் நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள கே எஸ் தியேட்டர் ஆகிய இடங்களில் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் அதிகாரிகளுடன் பதினைந்து நிமிடம் ஆலோசனை நடத்தினார். அதைத் தொடர்ந்து நாமக்கல் சேலம் சாலையில் உள்ள கே எஸ் தியேட்டர் எதிரே காலை பதினோரு மணிக்கு Vijay பிரச்சாரம் செய்ய உள்ளதாக ஆனந்த் அதிகாரப்பூர்வமாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
சனிக்கிழமை காலை அங்கு வருகிறார் என்பதை தெரிவிச்சு.
சார், சேலம் சார் சேலம் பழைய ஆர்டிஓ அலுவலகம் சார். அந்த சேலம் இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோமா சார்?
அதங்க கேஎஸ் தேட்டர் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு அருகில் அங்கே தான்.
ஆமாம் சார். அப்போ அந்த பழைய ஆர்டிஓ ஆஃபீஸில் அந்த இடம்.
அது காவல்துறை நாங்கள் எந்த இடத்த கேட்டோமோ அந்த இடத்த கொடுத்துருக்குறாங்க.
இந்நிலையில் அறிவிப்பு வெளியானதிலிருந்து நாமக்கல்லில் பல்வேறு இடங்களில் தவெக தலைவர் Vijayயை வரவேற்க வைக்கப்பட்டிருந்த பேனர்களை கழற்றி வந்து கே எஸ் தியேட்டர் எதிரில் தொண்டர்கள் வைக்க தொடங்கியுள்ளனர். மேலும் Vijay பிரச்சாரம் செய்யும் பகுதியில் அனைத்து ஏற்பாடுகளையும் தவெக நிர்வாகிகள் தீவிரமாக செய்து வருகின்றனர். தவெக தலைவர் Vijay நாமக்கல் மாநகருக்கு வருகை தருவதற்கு இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் காவல்துறையினர் இறுதி நேரத்தில் இடத்தை தேர்வு செய்துள்ளதாக அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர்.
என் பேர் கிருத்திகா. நான் நாமக்கல் மேற்கு மாவட்ட மகளிரணி டீமில் இருக்கேன்.
தளபதி வந்து கம்மிங் சாட்டர்டே இங்கே வந்து நாமக்கல் வராரு. அதுக்காக வெள்ளிக்கிழமை போன வாரம் வெள்ளிக்கிழமையே வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருந்தாங்க. நாங்களே ஒரு மூணு இடம் சூஸ் பண்ணி கொடுத்துருந்தோம், மாவட்ட சார்பாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒரு வாரமாக இழுக்கடிச்சு இன்றைக்கி நாளைக்கு இந்த இடம் அந்த இடம்னு ஒரு இடத்தையும் சூஸ் பண்ணல. ஆனால் இப்போ நாளைக்கு நாளான்னைக்கு வர போகிறாரு. ஆனால் இப்போ தான் வந்து இப்போ இந்த கேஎஸ் தேட்டர்கிட்ட வந்து இடம் சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாளுங்கிறது அதிகம் தான் எங்களுக்கு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னால் கூட எங்கள் ஆளுக வந்து தளபதி வராருன்னா அந்த இடத்த நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அதுதான் எங்களோட திறமைகள், எங்கள் பசங்களோட திறமையும் அதுதான். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ வந்து இடைஞ்சல் கொடுத்தாலும், நீங்கள் இடமே கொடுக்கல அப்படின்னாலும் நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல தளபதியை நாங்கள் தளபதி இருக்கிற இடத்துல கூட போய் நாங்கள் பார்த்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி ரொம்ப இழுக்கடிக்காதீங்க.
அக்கா, இப்போ அஹ், ரெண்டு நாள் தான் கொடுத்துருக்காங்க. இந்த அதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணிட முடியுமா?
கண்டிப்பாக ப நான் தான் சொல்லிட்டேனே, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தளபதி வராருன்னு சொன்னாலும் எங்கள் பசங்க அதை கிளியராக நீட்டாக நாங்கள் எல்லாரும் இறங்கி வேலை செஞ்சு பண்ணிடுவோம்.
இப்போ அது இல்லாமக்கா, அஹ், முதல் முறையா நாமக்கல் மாவட்டத்துக்கு வராரு, எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப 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 அது சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு ஒரு அளவே இல்லை. அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை வெளிப்படுத்துறதுக்கு இப்போ வழி இல்லை, அவர் வரும்போது கண்டிப்பாக வெளிப்படுத்திடுவோம்.
அண்ணன் வர்றாரு, என் கூட பிறந்த அண்ணன், என் வீட்டுக்கு என் வீட்டுக்கு வர்ற மாதிரி எப்படி நாங்கள் தடல் புடலாக ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டோட அண்ணன் அண்ணன் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். எங்களை விட தாய் மாமன் வர்றாருன்னு எங்கள் பிள்ளைங்க அதை விட ஆர்வமாக இருக்காங்க. அதனால அண்ணனை ஆர்வ அண்ணனை வரவேற்கிறதுல நாங்கள் எல்லாருமே ரொம்ப இன்னிலேருந்தே நாங்கள் தயாராக இருக்கிறோம் அண்ணனை வரவேற்கிறதுக்கு. நீங்கள் எந்த இடம் வேணாலும் கொடுங்க, அந்த இடம் இந்த இடம் எந்த இடம் எல்லா இடத்துலையும் அண்ணன் கில்லி தாங்க. வந்தாருன்னா கலக்குவோம், வேற லெவலுங்க. பேச்சை கேட்டுட்டு எல்லாம் அமைதியாக தாங்க போயாகணும், வேற வழியே இல்லை. பயந்துட்டீங்க நீங்களாம், வேற ஒன்றும் இல்லை, பயந்துட்டீங்க பேச்சை கேட்டு. அதனால எங்க வேணாலும் நின்று பேசுவோம், பேச்சை கேட்டு பயந்துகிட்டே இருங்க, நாங்க கலக்கிக்கிட்டே இருப்போம். ஆள் இடத்துல நாங்க தான் கில்லி. அண்ணன் வர்றாரு, வழியை விட்டு ஒதுங்கி நில்லுங்க.
இப்போ அக்கா, ரெண்டு நாள் தான் இருக்கு, ரெண்டு நாள் தான் இருக்கு. எப்படி நீங்க பண்ணிட முடியுமா? எல்லா ஏற்பாடுகளும், மருத்துவ குழு ஆகட்டும், எல்லா ஏற்பாடும் பண்ணிட முடியுமா?
ஏங்க நாங்க மட்டும் இல்லை, எங்க டீமே பதில் சொல்லும். ரெண்டு நாள் என்ன ரெண்டு நிமிஷத்துல கூட அண்ணன் வர்றாருன்னா தள்ளி நில்லுங்கடா, அண்ணன் வர்றாரு, வழி விடு.
இப்போ எப்படி இருக்கு உங்க மனநிலை? இப்போ வராரு நாமக்கல் மாவட்டத்துக்கு உள்ள என்ட்ரி ஆகுறாரு.
இப்ப இருந்தே ஜோஷ்ல இருக்கோங்க. அண்ணன் வர்றாரு, அண்ணன் வர்றாரு, எங்க அண்ணன் வர்றாரு, தமிழ்நாட்டுக்கே அண்ணன் வர்றாரு, ஒதுங்கி நில்லுங்க, அண்ணன் வர்றாரு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.